இரண்டு வாரத்துக்குள்ள காவல்துறையினுடைய அதிகாரிகள் கொலைகாரங்களை பிடிக்கல உள்ள வைக்கல அப்படின்னா இருபதாம் தேதி காலையில சிவகிரியில நம்முடைய தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நாம் ஆரம்பிப்போம் ஐயா அதற்கும் அதே உணர்ச்சி வேகத்தோடு நீங்க வரணும் காரணம் இங்க நாம் எந்த ஒரு குடும்பத்தையும் தரம் பிரிச்சு பார்க்க போறது இல்லைங்க ஐயா யாராக இருந்தாலும் இது போன்ற ஒரு கொலையை நம்ம ஏத்துக்க கூடாதுங்க ஐயா ஒரு சமுதாயத்துல இது ரொம்ப தப்பு இது ரொம்ப தப்புங்க இரண்டாவது இல்லை இன்னைக்கு வந்திருக்காங்க மைக் எடுக்கிறாங்க மேடை போட்டு பேசுறாங்க திமுக திட்டிட்டு போறாங்க அப்படி இல்லைங்க எத்தனையோ கட்சி சாராத நண்பர்கள் கலந்து இருக்கிறீங்க பார்த்தாவே தெரியுதுங்க இல்ல எந்த அரசியல் கட்சி இல்லை நான் அந்த போராட்டத்துக்கு வர நிறைய பேர் இருக்கிறீங்க கட்சியை சார்ந்த நண்பர்கள் துண்டு போட்டிருக்கிறீங்க கரவேட்டி கட்டி இருக்கிறீங்க அவங்களை வந்து இருக்கீங்க அத்தனை எத்தனையோ நண்பர்கள் இன்னைக்கு நடுநிலையானவர்கள் ஒரு தேர்தலில் ஓட்டு மட்டும் போடுறவங்க நல்ல கட்சி எதுன்னு பார்த்து ஓட்டு போடுறேன்னு சொல்றவங்க நூற்றுக்கணக்கான நண்பர்கள் என்று கொண்டு இருக்கின்றேன் ஆனா இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கின்ற எந்த விஷயத்தையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க ஐயா முதலமைச்சர் அவர்கள் தினமும் அவருக்கு பாராட்டு விழா நடத்துறாங்க ஸ்டாலின் ஐயா தினமும் எதுக்கு பாராட்டு விழா தமிழகத்திலே கொலை குற்றங்கள் அதிகரித்திருக்காக பாராட்டு விழாவா இல்ல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நான் உங்களுக்கு படிச்சு காட்டங்கம்மா மூணு வருஷத்துல எவ்வளவு பதினாறாயிரத்தை தாண்டி போக்சோ கேஸ் மட்டும் அதற்கு பாராட்டு விழாவா பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் ஐந்தாயிரத்தை தாண்டி இருக்கு அதற்காக பாராட்டு விழாவா இல்ல டாஸ்மாக வருமானம் ஐம்பதாயிரம் கோடியை தாண்டி நின்றுட்டு இருக்குது அதுக்காக பாராட்டு விழாவா இந்தியாவில் எங்கேயுமே இல்லாம ஒரே நாளில் இரண்டு அமைச்சர்கள் பதவியில் இருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார்கள் அதற்கு பாராட்டு விழாவா அதற்கு பாராட்டு விழா இந்தியாவில் எங்கேயுமே இல்லைங்க இரண்டு அமைச்சர்கள் ஒரே நாள் பதவியில் இருந்து மாற்றப்பட்டிருக்கின்றார் இது லல்லு பிரசாத் யாதவ் அவங்க பீகார்ல முதலமைச்சராக இருந்த பொழுது கூட இரண்டு அமைச்சர்கள் ஒரே நாள்ல மாற்றப்படவில்லை அவ்வளவு மோசமான ஆட்சிகளும் கூட காரணம் ஒரு அமைச்சர் ஊழல் செஞ்சு ஜெயிலுக்கு போறாரு ஒன்றரை வருஷம் கழிச்சு வெளியே வர்றாரு மறுபடியும் அதே பொறுப்பு கொடுக்குறாங்க மறுபடியும் சாராயத்தை விற்கிறாங்க ஐம்பதாயிரம் கோடியத்தோடது உச்சநீதிமன்றம் சொல்றாங்க எதற்காக ஜாமீன் கொடுத்தோம் நல்லவங்க நாங்க ஜாமீன் கொடுக்கலீங்க ஒன்றரை வருஷம் சிறையில் இருந்திங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஜாமீன் கொடுத்தோம் நீங்க என்ன பண்றீங்க மறுபடியும் அரசு அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு மறுபடியும் தப்பு பண்ணுறீங்க ஆனால் இன்னும் பத்து நாளில் அமைச்சரவையிலிருந்து நீக்கவில்லை என்றால் கொடுத்த ஜாமீன் நாங்க ரத்து பண்ண போகிறோம் கைதாகுவிங்க ஸோ கைதுக்கு பயந்து கொண்டு ஐயோ மறுபடியும் பிடிச்சி ஒரு வருஷம் உள்ள போட்டுருவாங்க கைதுக்கு பயந்து கொண்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை இருந்து நிக்கிறாங்க பொன்முடி அவர்கள் கொஞ்ச நஞ்ச பேச பேசினாங்க நீங்க எல்லாம் பணம் வாங்கிட்டு தானே காசு ஓட்டு போட்டீங்க ஓசியில தானே பஸ்ல போறீங்க வைணவம் சமயம் நம்முடைய நம்ம இயக்குகின்ற கடவுள்களை தவறாக பேசுவது மிக மிக வன்மையாக கொச்சையாக பேசுவது வரம்பையெல்லாம் தாண்டி போயாச்சு அதன் பிறகு பதவியிலிருந்து நிக்கிறாங்க போன வாரம் சென்னை உயர் நீதிமன்றம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மூன்று அமைச்சர்கள் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் துரைமுருகன் அவர்கள் மூன்று அமைச்சர்கள் மேல இருக்கக்கூடிய சொத்து குவிப்பு புகாரை கீழிருந்த நீதிமன்றம் ரத்து பண்ணிட்டாங்க இவங்க அதை செல்லாது மறுபடியும் நாங்கள் என்கொயரி பண்றோம் மறுபடியும் இதற்கு உயர் நீதிமன்றத்தில் கேஸ் நடத்துவோம் மூன்று அமைச்சர்கள் மீது ரத்து செய்யப்பட்ட குவிப்பு வழக்கு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறான் பதிமூன்று அமைச்சர்கள் மீது இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு புகார் நடந்து கொண்டிருக்க ஆனால் அன்பு சொந்தங்களே இந்த தவறுங்கிறது ஒரு இடத்துல நடக்காதுங்க நிர்வாகம் மொத்தமாக சீர்குலைந்திருக்கிறது நிர்வாகம் மொத்தமாக தோற்று விட்டது மொத்தமா நிர்வாகம் தோத்தாச்சு அங்க ஒண்ணுமே கிடையாதுங்க ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே இல்ல பாராட்டு விழா இவர்களாக இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார் இன்னைக்கு நாம் எல்லாரும் ஒன்றாக இணைந்து இருக்கின்றோம் காரணம் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே மாசத்துல தமிழகத்திற்கு பிடித்திருக்கக்கூடிய பீணையை அகற்ற வேண்டும் என்று கொண்டிருக்கின்றோம் இதை விட மோசமான ஆட்சி தமிழகத்தினுடைய வரலாற்றுல பார்த்ததே இல்லை இதுல முதலமைச்சர் சொல்றாரு அடுத்து அவங்க ஆட்சிக்கு வந்த டூ பாயிண்ட் ஜீரோ பாப்போம் டூ பாயிண்ட் ஜீரோ சிவகிரி நகர் எல்லாம் அனைவரும் கூட ராமசாமி கவுண்டர் ஐயா அவனுடைய பிறந்த குழந்தைகளாக அவருடைய உறவினர்களாக போன செவ்வாய்க்கிழமை இரவு கொலை என்று சொல்வதை விட வேட்டையாடப்பட்டிருக்கின்றார் என்கிற வார்த்தையை அந்த அளவுக்கு கொடூரமாக கையை வெட்டி கையில் இருக்கக்கூடிய வளையலை உருவுவதற்காக கையை வெட்டி வளையல் எடுத்து காதை வெட்டி அதில் இருக்கக்கூடிய தோட்டை எடுத்து எங்கேயுமே பார்த்திடாத நாம் கேட்காத ஒரு கோலையத்தனமான மூர்க்கத்தனமான மிருகங்களை விட கொடூரமான சில மனிதர்களால் இந்த கோர சம்பவம் நடத்தப்பட்டிருக்கிறது ராமசாமி கவுண்டர் ஐயா அவர்களும் அவருடைய துணைவியாரும் நம்முடைய தோட்டம் நம்முடைய காடு நம்முடைய ஊரில் எப்படி தன்னந்தனியாக கொங்கு பகுதியில் விவசாயம் சார்ந்திருப்பார்களோ அது போன்ற ஒரு குடும்பம் ஒரு மகன் பக்கத்து ஊரில் தொழில் பண்றாங்க அதே போல ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கிறான் கொலை செய்யப்பட்டதற்கு ஒரு இரவுக்கு முன்னாடி பேரக்குழந்தை வந்திருக்கிறான் பேரக்குழந்தை அதுக்கு முன்னாடி இரவு இருந்திருக்கிறான் அடுத்த நாள் காலையில பேரக்குழந்த கிளம்பி ஊருக்கு போயிருக்கிறான் யோசிச்சு பாருங்க இதற்காக நாமெல்லாம் இங்க சேர்ந்து அந்த அளவுக்கு உணர்ச்சிகரமாக நம்முடைய குடும்பத்தில் இது நடந்திருக்கலாம் நாமாக இருந்திருக்கலாம் நம்முடைய தந்தையாக இருந்திருக்கலாம் நம்முடைய தாயாக இருந்திருக்கலாம் நம்மை பெற்றவர்களாக இருந்திருக்கலாம் அதனால்தான் அன்பு சொந்தங்களை நாம் எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு கொலையை கண்டித்து நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம் நேரத்தை கொடுத்து சிவகரி ஒரு பக்கம் தீரன் சின்னமலை அவர்கள் நம்ம பின்னாடி வந்து சிலையாக நின்று கொண்டிருந்திருக்கின்றான் இதே மண்ணில் பிறந்து வளர்ந்தவர் பல முறை நம்ம வந்திருக்கோம் மகிழ்ச்சிகரமான நேரத்துல வந்திருக்கிறோம் ஆனா இன்னைக்கு துக்ககரமான நேரம் இது கடைசியாக நடந்த ஒரு கடைசியான கொலை கிடையாதுங்க இது அப்படியே பின்னாடி பாத்தீங்கன்னா நிறைய நம்ம பேசிக்கிட்டே போலாங்க ஐயா நாமக்கல் பகுதியில் ஒரு ஆறு ஏழு மாதத்திற்கு முன்பு மிக மிக கொடூரமாக இதே போல பரமத்தி வேலூர் பகுதியில் குப்பிச்சிப்பாளையத்தில் இரட்டை குலை அங்கேயும் இதே போல இதே வயது இருக்கக்கூடிய ஒரு அப்பா அம்மா இரண்டு பேரும் அடித்து கொலை செய்யப்பட்டார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஈரோடு மாவட்ட சென்னிமலை எடுத்துக்கிட்டீங்கன்னா முருங்கத்தலு ஊராட்சி ஐயா முத்துசாமி அவர்கள் அவருடைய துணைவியார் சாமியாத்தன் அவர்கள் இதே போல அவங்களும் அடித்து படுகொலை பல்லடத்தில் கள்ளக்கிணறுல சகோதரர் மோகன்ராஜ் அவர்கள் குடும்பத்துல நான்கு பேர் தன்னுடைய தோட்டத்துல மது படுறாங்கன்னு தட்டி கேட்டதற்காக நான்கு பேரும் கொடூரமாக வெட்டி கொலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் மிக அருகில் சோமலை கவுண்டம்பாளையத்தில் தெய்வசிகாமணி ஐயாவர்களும் அலமேல் அம்மா அவர்களும் இதே போல தோட்டத்தில்

தாய்த்து விட்டு சென்றவர்கள் எந்த கொலையிலும் கூட கைது செய்யப்படாமல் இருக்கிறாங்க அதையும் கண்டித்து நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் காவல்துறையின் மீது கோபம் இருக்குதுங்க ஆனால் காவல்துறை எப்பொழுதும் விட்டுக் கொடுப்பவர்களாம் அல்ல எப்பொழுதும் காவல்துறையை பார்க்கறோம் பார்க்கிறோம் தான் பேசுறோம் அவங்க வந்தா கூட யாராக இருந்தால் எந்திரும் காவல்துறை எங்கே வேண்டுமானாலும் எந்த வீட்டுக்கு வந்து யார வேணாலும் பார்க்கலாம் எங்கேயும் நம்ம தடுக்கிறது கிடையாது இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள்ல காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாம இருக்கிறாங்க ஆனா நம்முடைய மாநிலத்துல எப்பொழுதும் காவல்துறையை கம்பீரமா பார்க்கக்கூடிய மக்கள் ஆனா இன்னைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல காவல்துறை தன்னுடைய வேலையை சரியாக செய்யவில்லை என்கின்ற கோபம் நம் எல்லோருக்கும் வர ஆரம்பித்திருக்கிறது எல்லோருக்கும் அந்த கோபம் வர ஆரம்பிச்சிருக்கு எங்கேயோ காவல்துறை கோட்டை விடுறாங்க இன்னும் வேகமாக விவேகமாக இன்னும் ஆற்றல் மிகுந்த மனிதர்களாக காவல்துறை கையில் எடுத்திருக்கணும் செவ்வாய்க்கிழமை இரவு நடத்தப்பட்ட இந்த படுகொலை வியாழக்கிழமை கண்டுபிடிச்சு அதன் பிறகு மார்ச் வரியில எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சரஸ்வதி அம்மா அங்க போய் தர்ணா பண்ணி சண்டை போட்டு மூன்று மணி நேரம் உடலை வாங்க மாட்டேன் என்று சண்டை போட்ட பிறகு காவல் காவல்துறை நண்பர்கள் உத்தரவாதம் கொடுக்குறாங்க இதெல்லாம் தமிழகத்துல ஒரு வளர்ந்த மாநிலத்துல கொங்கு பகுதியில நாம் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை அதனால் காவல்துறையை கண்டித்து நின்று கொண்டிருக்கின்றோம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டே இருக்குதுங்க வரும்பொழுது மூணு பாலியல் வன்கொடுமைகள் ஆயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல் குற்றங்கள் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பதினெட்டு வயசு கீழ் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய போக்சோ குற்றம்

சட்டம் ஒழுங்கு உறுதியாக தமிழகத்தில் சீரழிந்து விட்டது சட்டம் ஒழுங்கு உறுதியாக மாண்பு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கையில் இல்ல கையை விட்டது போயிடுச்சு கையில் கட்டுப்படுத்தக்கூடிய திறன் அந்த ஆட்சி கையில் இல்ல அதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் கவனித்துக் கொண்டிருக்கின்றோம் எப்ப தேர்தல் வராதா என்று நினைத்து ஏங்கி கொண்டிருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாசத்தில் நடக்கிற தேர்தல் நாளை காலையில் நடத்திடலாமே உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாமே நல்ல ஒரு திறமையான தகுதி வாய்ந்த இது போன்ற விஷயத்தை எல்லாம் இரும்பு கரம் கொண்டு அடக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் நமக்கு வேண்டும் அது மட்டும் இல்லாம காவல்துறையை சுதந்திரமாக விட்டு சுதந்திரமாக காவல்துறையை விட்டு இந்த மாதிரி யாராவது வேட்டை நாய்கள் வீட்டுக்குள்ள புகுந்து படுகொலை எல்லாம் நடத்துறாங்கன்னா அந்த வேட்டை நாய்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு அந்த தண்டனை இருக்கும் அவ்வளவு தைரியமாக ஒரு அரசு இயங்க வேண்டும் அரசுக்கு தைரியம் கிடையாது அரசுக்கு தைரியம் இல்லாதனால காவல்துறைக்கு அந்த தைரியம் இல்லை அதனால் இதை அனைத்தையும் கண்டித்து சிவகரில் நின்று கொண்டிருக்கின்றோம் இந்த அற்புதமான மண் நின்று கொண்டிருக்கின்றோம் அந்த இரண்டு போன்ற இறந்து போன இரண்டு ஆன்மாக்கள் இந்த குழந்தைகள் ரெண்டு பையன் பொண்ணு பார்த்தீங்கன்னா கதறி தேம்பி எழுது கொண்டிருக்கின்றார்கள் தேம்பி எழுது கொண்டிருக்கின்றார்கள் எங்க அப்பா அம்மா இந்த மாதிரி நாங்க பார்த்தது இல்லை எப்படி பாருங்க கையை வெட்டி வளையல் எடுத்திருக்கிறாங்க காதை வெட்டி தோடு எடுத்திருக்கிறாங்க அதனால்தான் அருமை சொந்தங்களே ஒரு பக்கம் நாம் கோபத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் ஒரு ஜனநாயகத்தில் நம்மால் முடிந்த அளவுக்கு குரலை உயர்த்தி கொண்டிருக்கின்றோம் அரசியல் கட்சிகள் இங்க வந்து மேடை போட்டு மக்களை ஒருங்கிணைத்து பேசுறாங்க மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துறாங்க மக்கள் நீங்களும் வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்களும் வந்து அரசுக்கு இதன் மூலமாக ஒரு கருத்து சொல்றீங்க பாருங்க எவ்வளவு கூட்டம் சேர்ந்து சிவகிரியில ஒரு சின்ன ஊர்ல எத்தனாயிரம் மக்கள் இங்கே வந்து நின்று கொண்டிருக்கின்றோம் அரசனுடைய காதுக்கு தெரியப்படுத்தும் அளவுக்கு நம்முடைய செய்தி போது வேகமா புடிங்க இன்னொரு பக்கம் காவல்துறைக்கும் செய்தி கொடுக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருதுங்க பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை மேடையில் நம்மோடு நின்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் இங்க இருக்கிறான் தமிழ் மாநில காங்கிரஸ் பாட்டாளி மக்கள் கட்சி இந்திய ஜனநாயக கட்சி புதிய நீதி கட்சி கொங்கு நாடு வேட்டு ஒக்கொன்ற முன்னேற்ற சங்கம் பெருந்தலைவர் மக்கள் கட்சி உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் எல்லாம் இருக்கிறார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் இருக்கிறார் எல்லாரும் ஒரே கருத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் நீங்க பிடிக்கல அப்படின்னா நாங்கள் வீதிக்கு வர வேண்டி இருக்கும் அதனால்தான் காவல்துறை நண்பர்களே நாங்க சொல்றதை நல்லா கேட்டுக்க அந்த கூட்டத்துல எல்லாரும் பொதுமக்கள் சேர்ந்து நாங்க இதை விடை போறது கிடையாது ஏன்னா ஒரு ஒரு ஊரா சோமலை கவுண்டம்பாளையம் கல்லக்கிணர் அப்படியே ஒரு ஒரு ஊரா போங்க நாமக்கல் பரமத்திவேன் எல்லா பக்கம் ஒரு கொலை நடக்கும் ரெண்டு நாள் பேசுவோம் ஆறு மாசத்துல மறந்துடுவோம் அடுத்த கொலை நடக்கும் மறுபடியும் பேசுவோம் மறந்துடுவோம் அடுத்த கொலை ஆறு ஆறு மாதத்திற்கு ஒரு ஒரு கொலை சென்னை மலையில இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த முறை நாம் யாரும் இதை விட போவதாக இல்லை நாம வீதிக்கு வர வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு பாருங்க ஐயா நாம சம்பவம் நடந்து ஆறு நாள் கழிச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் நான் இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக முன்னாடி வைக்கிறது இன்னும் இரண்டு வாரத்துல நீங்கள் கொலையாளியை கண்டுபிடித்து கைது செய்து நீதிமன்றத்துக்கு அனுப்பல எங்களை பொறுத்தவரை நாங்க இங்கே ஆட்சியில் இருந்தால் நீதிமன்றத்துக்கு அனுப்ப மாட்டோங்க ஐயா துப்பாக்கி எல்லாம் எதுக்கு இருக்குதுங்க குண்டெல்லாம் எதுக்கு இருக்கு பயத்தை ஏற்படுத்தும் அளவு குறைந்தபட்சம் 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 நீங்க அதை செய்யல அப்படின்னா இருபதாம் தேதியிலிருந்து செவ்வாய்க்கிழமை இருபதாம் தேதி இதே சிவகிரியில தொடர் உண்ணாவிரத போராட்டத்திலே நாம் அமர இருக்கின்றோம் தொடர் உண்ணாவிரத போராட்டம் அது கலைக்கணும்னா முதலமைச்சர் தான் இங்க வரணும் அந்த இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கக்கூடிய அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் காலையில் இருந்து இரவு வரை முழுவதுமாக உண்ணாவிரதத்தில் நான் அமர்ந்து அந்த போராட்டத்தை ஆரம்பித்து வைக்கிறேன் தோட்டங்காட்டில் இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து மாறி மாறி ஒரு ஒரு நாள் உட்கார்ந்துட்டே இருக்கலாங்க நீதி கிடைத்தாக வேண்டும் இன்னொரு கிராமத்தில் குடும்பத்தில் அடித்து கொல்லப்படுவதற்கு முன்பு இதுதான் கொங்கு பகுதியில தமிழகத்தில் இது போன்ற கொலை கடைசி என்பதை இந்த ராமசாமி கவுண்டரையாடைய கொலையின் மூலமாக அதை எடுத்து கொண்டு இன்னைக்கு நாம எந்த அளவுக்கு உணர்ச்சியோடு இங்கே நின்று கொண்டிருக்கின்றோமோ இரண்டு வாரத்துக்குள்ள காவல்துறையினுடைய அதிகாரிகள் கொலைகாரங்களை பிடிக்கல உள்ள அப்படின்னா இருபதாம் தேதி காலையில சிவகிரியில நம்முடைய தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நாம் ஆரம்பிப்போம் அதற்கும் அதே உணர்ச்சி வேகத்தோடு நீங்க வரணும் காரணம் இங்க நாம் எந்த ஒரு குடும்பத்தையும் தரம் பிரிச்சு பார்க்க போறது இல்லைங்க ஐயா யாராக இருந்தாலும் இது போன்ற ஒரு கொலையை நம்ம ஏத்துக்க கூடாதுங்க ஐயா ஒரு சமுதாயத்துல இது ரொம்ப தப்பு இது ரொம்ப தப்புங்க இரண்டாவது இல்லை இன்னைக்கு வந்திருக்காங்க மைக் எடுக்கிறாங்க மேடை போட்டு பேசுறாங்க திமுக திட்டிட்டு போறாங்க அப்படி இல்லைங்க எத்தனையோ கட்சி சாராத நண்பர்கள் கலந்து இருக்கிறீங்க பார்த்தாவே தெரியுதுங்க இல்ல எந்த அரசியல் கட்சி இல்லை நான் அந்த போராட்டத்துக்கு வர நிறைய பேர் இருக்கிறீங்க கட்சியை சார்ந்த நண்பர்கள் துண்டு போட்டுங்க கரவேட்டி கட்டி இருக்கிறீங்க வந்து வந்திருக்கிறீங்க அத்தனை எத்தனையோ நண்பர்கள் இன்னைக்கு நடுநிலை ஒரு தேர்தலில் ஓட்டு மட்டும் போடுறவங்க நல்ல கட்சி எதுன்னு பார்த்து ஓட்டு போடுறேன்னு சொல்றவங்க நூற்றுக்கணக்கான நண்பர்கள் ஒன்று இருக்கின்றேன் ஆனா இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கின்ற எந்த விஷயத்தையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க ஐயா முதலமைச்சர் அவர்கள் தினமும் அவருக்கு பாராட்டு விழா நடத்துறாங்க ஸ்டாலின் ஐயா தினமும் எதுக்கு பாராட்டு விழா தமிழகத்திலே கொலை குற்றங்கள் அதிகரித்திருக்காக பாராட்டு விழாவா இல்ல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நான் உங்களுக்கு படிச்சு காட்டங்கம்மா மூணு வருஷத்துல எவ்வளவு பதினாறாயிரத்தை தாண்டி போக்சோ கேஸ் மட்டும் அதற்கு பாராட்டு விழாவா பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் ஐந்தாயிரத்தை தாண்டி இருக்கு அதற்காக பாராட்டு விழாவா இல்ல டாஸ்மாக வருமானம் ஐம்பதாயிரம் கோடியை தாண்டி நின்றுட்டு இருக்குது அதுக்காக பாராட்டு விழாவா இந்தியாவில் எங்கேயுமே இல்லாம ஒரே நாளில் இரண்டு அமைச்சர்கள் பதவியில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் அதற்கு பாராட்டு விழாவா அதற்கு பாராட்டு விழா இந்தியாவில் எங்கேயுமே இல்லைங்க இரண்டு அமைச்சர்கள் ஒரே நாள் பதவியில் இருந்து இது லல்லு பிரசாத் யாதவ் அவங்க பீகார்ல முதலமைச்சராக இருந்த கூட இரண்டு அமைச்சர்கள் ஒரே நாளில் மாற்றப்படவில்லை அவ்வளவு மோசமான ஆட்சிகளும் கூட காரணம் ஒரு அமைச்சர் ஊழல் செஞ்சு ஜெயிலுக்கு போறாரு ஒன்றரை வருஷம் கழிச்சு வெளியே வர்றாரு மறுபடியும் அதே பொறுப்பை கொடுக்கறாங்க மறுபடியும் சாராயத்தை விற்கிறாங்க ஐம்பதாயிரம் கோடியை தொடர்ந்து உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க எதற்காக ஜாமீன் கொடுத்தோம் நல்லவங்க நாங்க ஜாமீன் கொடுக்கலீங்க ஒன்றரை வருஷம் சிறையில் இருந்தீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஜாமீன் கொடுத்தோம் நீங்க என்ன பண்றீங்க மறுபடியும் அரசு அதிகாரத்தை கையில வைத்துக் கொண்டு மறுபடியும் தப்பு பண்றீங்க அமைச்சரவையில் இருந்து நீக்கவில்லை என்றால் கொடுத்த ஜாமீன் நாங்க ரத்து பண்ண போறோம் கைதுக்கு பயந்து கொண்டு ஐயோ மறுபடியும் ஒரு வருஷம் உள்ள போட்டுருவாங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சரவையிலிருந்து நிற்கிறாங்க பொன்முடி அவர்கள் கொஞ்சம் நஞ்ச பேச பேசினாங்க நீங்க பணம் வாங்கிட்டு தானே காசு ஓட்டு போட்டீங்க ஓசியில தானே பஸ்ல போறீங்க வைணவம் சமயம் நம்முடைய நம்ம இயக்குகின்ற கடவுள்களை தவறாக பேசுவது மிக மிக வன்மையாக கொச்சையாக பேசுவது வரம்பையெல்லாம் தாண்டி போய் அதன் பிறகு பதவியில் இருந்து சென்னை உயர்நீதிமன்றம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மூன்று அமைச்சர்கள் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் துரைமுருகன் அவர்கள் மூன்று அமைச்சர்கள் மேல இருக்கக்கூடிய சொத்து குவிப்பு புகார கீழிருந்த நீதிமன்றம் ரத்து பண்ணிட்டாங்க இவங்க அதை செல்லாது மறுபடியும் நாங்க என்கொயரி பண்றோம் மறுபடியும் இதற்கு உயர் நீதிமன்றத்தில் மூன்று அமைச்சர்கள் மீது ரத்து செய்யப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறார் பதிமூன்று அமைச்சர்கள் மீது இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு புகார் நடந்து கொண்டிருக்க அன்பு சொந்தங்களே இந்த தவறுங்கிறது ஒரு இடத்துல நடக்காதுங்க நிர்வாகம் மொத்தமாக சீர்குலைந்திருக்கிறது நிர்வாகம் மொத்தமாக தோற்று விட்டது மொத்தமா நிர்வாகம் தோத்தாச்சு அங்க ஒண்ணுமே கிடையாதுங்க ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே இல்ல பாராட்டு விழா இவர்களாகவே இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார் இன்னைக்கு நாம் எல்லாரும் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம் காரணம் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே மாசத்துல தமிழகத்திற்கு பிடித்திருக்கக்கூடிய பீணையை அகற்ற வேண்டும் என்று கொண்டிருக்கின்றோம் இதை விட மோசமான ஆட்சி தமிழகத்தினுடைய வரலாற்றுல பார்த்ததே இல்லை இதுல முதலமைச்சர் சொல்றாரு அடுத்து அவங்க ஆட்சிக்கு வந்தால் டூ பாயிண்ட் ஜீரோ பார்ப்போம் டூ பாயிண்ட் ஜீரோ அது இந்தியன் டூ பாயிண்ட் ஜீரோ பார்த்த மாதிரி தான் அவங்க கடைசியா அந்த தாத்தா வேற இந்த தாத்தா வேற இந்த டூ பாயிண்ட் ஜீரோன்னு எது வந்தாலும் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியுங்க அதில் அவரே அவருக்கு மார்க் போட்டுக்கிறாரு இந்தியன் டூ பாயிண்ட் ஜீரோ மாதிரி நானும் டூ பாயிண்ட் ஜீரோ வருவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதனால அன்பு சொந்தங்களே நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒன்றாக கட்சியை தாண்டி நிற்கணும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்கள் தொண்டர்கள் இருந்தாலும் உங்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள் நீங்களும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீருழைந்திருக்கிறது என்பது நீங்களே ஏற்ற உங்க குடும்பத்துல பொண்ணுங்க இருக்காங்க உங்க குடும்பத்துல வயசானவங்க இருக்கிறாங்க உங்க குடும்பத்துல தாத்தா பாட்டி இருக்கிறாங்க அவங்களும் தோட்டத்துல இருக்கிறாங்க இது வந்து நம்ம அரசியல் கட்சியாக ஒப்புக்கு சப்பானியாக இல்ல நாம திட்டுவோம் திமுக எல்லோரும் சேர்ந்து இறங்க வேண்டிய நேரம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை நம்ம எல்லோரும் களத்துக்கு வருவதற்கு நீங்கள் தயாரா இருக்கணும் ஐயா நான் தயாராயிட்ட நம்முடைய தலைவர்கள் தயாராயிட்டாங்க நம்முடைய சகோதரிகள் தயாராகிட்டீங்க எல்லோரும் களத்துக்கு வருவோம் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை சிவகிரி மண்ணிலிருந்து எடுப்போம் அந்த உண்ணாவிரதத்தை நம்ம கலைக்கிறோம் முதலமைச்சர் மட்டும்தான் யாரும் வந்து கலைக்க முடியாது முன்பாக இரண்டு நீங்கள் குற்றவாளிகளை என்னமோ பண்ணுங்க ஆனா எங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுங்க என்பதற்காகத்தான் உடனடியாக சிவகிரியில இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து நம்ம எல்லோரும் அது மட்டும் அருமை சொந்தங்கள் இன்னொரு விஷயம் இருக்கு ஏன்னா நம்ம கிராமத்து பகுதியில் இருக்கிறோம் சொந்தங்கள் எல்லாம் இருக்கிறேன் கிராமத்து கிராம அறிவார்ந்தவர்கள் அதிகமா இருக்கிறாங்க தேசப்பற்றாழல் குறிப்பா முடக்குறிச்சி ஈரோடுல தேசப்பட்டாள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பெகல்காமல் நடந்தது ஏத்துக்கவே ஏத்துக்க முடியாது ஏப்ரல் இருபத்தி இரண்டு பெகல்காம் காஷ்மீர்ல இருந்து எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பள்ளத்தாக்கு ஐயா இருபத்தி ஆறு பேர் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் இருபத்தி ஆறு பேர் இருபத்தி அஞ்சு பேர் இந்தியர்கள் ஒரு நேபால் இருபத்தி ஆறு பேர் அவங்க எல்லாரும் யாருங்க ஐயா கர்நாடகா ஹூபலி சிமோகா நம்ம ஆந்திர பிரதேஷ் நெல்லூர் டூர் போறாங்க புதிதாக திருமணமாகி போனவங்க ஹனிமூன் போனவங்க திருமணமாகி ஒரு வாரம் ஆன நேவி ஆபிசர் அவங்க இருக்கிறாங்க இருந்து காஷ்மீருக்கு போய் பார்க்கணும் இதுவரைக்கும் போனது போன கணவன் மனைவி இரண்டு குழந்தைகள் நான்கு பேர் அவங்க இருபத்தி ஆறு பேர்த்தையும் கொடூரமாக தீவிரவாதிகள் மதத்தினுடைய பெயர்ல நீ எந்த மதம் நீ இஸ்லாம் மதமாக இருந்தா குரான்ல இருந்து ரெண்டு வார்த்தையை படி உனக்கு தெரியாதா அப்படி ஹிந்து மதம் இங்க வந்து நெல்லு அவங்கள முட்டிங்கால் போட வச்சு இந்த ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் எப்படி எக்ஸிகியூஷன் ஸ்டைல் முட்டிங்கால் போட வச்சு மண்டையில பின் மண்டையில சுடுவாங்களோ அது போன்று கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார் அதையும் நாம் கண்டித்து நின்று கொண்டிருக்கின்றோம் காரணம் இதை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் எல்லா இஸ்லாமியர்களும் தீவிரவாதிகள் இல்லைங்க இஸ்லாமில் அதை தவறாக புரிந்து கொண்டவர்கள் சில தீவிரவாதிகள் இருக்கிறாங்க அவர்களால் இஸ்லாம் மதத்துக்கே கெட்ட பேர் எல்லோருக்குமே கெட்ட பேர் இருபத்தி ஆறு பேர் அப்பாவிகளை கொண்டிருக்கின்றார்கள் அதையும் ஒரு நாடாக நாம் ஒன்றாக இணைந்து நின்று கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு நாம சொல்லி இருக்கோம் பாகிஸ்தான்ல இருந்து யார் இங்கே இருந்தாலும் உடனடியாக திரும்பி செல்ல வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றோம் யார் இந்தியாக்குள் இருக்கக்கூடாது இந்தியா முழுவதும் முதலமைச்சர்கள் வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க நான் தமிழ்நாடு முதலமைச்சர் சம்பந்தமாக எந்த வேலையுமே ஆரம்பிக்கணும் இந்திய அரசு உள்துறை அமைச்சர்கள் என்ன சொல்லி இருக்கிறாங்க அமித்ஷா அவர்கள் பாகிஸ்தான் இருந்து யாராவது உடனே கிளம்பி போயிரு அட்டாரி பாடல கிளம்பி போயிருங்க வாதா வராது அதற்கு பேச்சு மூச்சு இல்லாம ஆதரிக்கிறீங்களா எல்லா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முதலமைச்சர்கள் எதிர்த்து பேசும் பொழுது தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய பரிதாபமான நிலை ஐயோ எதிர்த்து பேசுனா ஓட்டு வாங்கி கலைஞ்சு போயிருமோ எதிர்த்து பேசாம இருப்போம் அதையும் பார்க்கின்றோம் அதையும் நாம் கண்டிக்கின்றோம் அது சொந்தங்களே நாம் எல்லோருக்கும் கோபத்தில் இருக்கும் அரசு திரும்ப ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற கோபத்தில் புல்வாமாக இருக்கட்டும் பாலாகோட்டாக இருக்கட்டும் இரண்டு முறை நடந்த பொழுதும் ஒரு கடுமையான பதிலடியை நம்முடைய இந்திய திருநாடு திரும்ப கொடுத்திருக்கோம் இந்த முறை பிரதமர் அவர்களிலிருந்து எல்லோரும் மிக தெளிவாக இருக்கின்றார்கள் பாகிஸ்தானுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பதிலடி என்பது அடுத்து எப்பொழுதும் சரித்திரத்தில் இது போன்ற நிகழ்வை நடத்துவதற்கு அவர்களுக்கு தைரியம் என்பதிலே தெளிவாக இருக்கிறார் புல்வாமாக்கு பதிலடி உலக நாடுகள் எல்லார்த்தையும் ஒருங்கிணைந்து பாகிஸ்தான் அப்புறப்படுத்துவதற்கான வேலையில் இறங்கி இருக்கிறாங்க ஐஎம்எஃப்ல இருந்து வரக்கூடிய நிதி உதவியை நிறுத்த ஆரம்பிக்கிறாங்க ஏழு பில்லியன் டாலர் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு மூன்று நதிகளுடைய தண்ணி போதுங்க இண்டஸ் வாட்டர் அதை நிறுத்துறாங்க எல்லா விதமான பிரச்சனையும் கொடுத்து எந்த விதமான ஒரு தீவிரவாதியும் பாகிஸ்தான்ல இருந்து தைரியமாக இங்கே வரக்கூடாது பாப்பீங்க பிரதமர் அவர்களும் தினமும் நேற்று முப்படை தளபதிகளை கூப்பிட்டு மீட்டிங் போட்டிருக்கிறாங்க குறிப்பாக விமானப்படையினுடைய பேசியிருக்கிறாங்க அதனால் நிச்சயமாக நம்முடைய பிரதமரை பொறுத்தவரை உறுதியான நிலைப்பாட்டோடு அவர் இருக்கின்றார் உறுதியான ஒரு முடிவு எடுக்கத்தான் போறார்கள் ஆனா நாம ஒரு பொதுமக்களாக நமக்கு இந்த எண்ணம் இருக்க வேண்டும் நாட்டினுடைய இறையாண்மையின் மீது ஒரு எண்ணம் இருக்க வேண்டும் முதலமைச்சரை பொறுத்தவரை நாடு முக்கியம் என்று நிற்க வேண்டுமோ தவிர ஓட்டு வங்கி முக்கியம் என்று நிற்கக்கூடாது அதையும் கண்டித்து சிவகரியில இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அருமை சொந்தங்களே எல்லோரும் நேரம் கொடுத்து இங்க வந்திருக்கிறேன் அதுக்காக முதல்ல நம்முடைய அண்ணன் ஏபி பி முருகானந்தம் அவர்கள் சொன்னது போல உங்களுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா நேரத்தை ஒதுக்கி வந்திருக்கிறேன் இருபதாம் தேதியும் அதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடாது ஒருவேளை வாய்ப்பு இருக்குன்னா காவல்துறை சரியாக செயல்படவில்லை என்றால் இருபதாம் தேதியும் நீங்கள் வர வேண்டும் என்று இப்பொழுதே உங்களுக்கு நான் ஒரு அழைப்பேன் வேண்டுகோளம் இந்த நேரத்தில் எந்த வேலையாக இருந்தாலும் ஒத்தி வச்சுட்டு எல்லாம் இருபதாம் தேதி அன்னைக்கு நாம செய்ய போறது முதலமைச்சர் நான் ஒரு முறையில் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கா சோமகாண்டம் ஆனோட முதலமைச்சருக்கு தனிப்பட்ட முறையில் கடிதம் எழுதணும் கொடுங்க ஈகோ இஷ்யூவே இல்ல ஓ சிபிஐ மத்திய அரசு தமிழ்நாடு காவல்துறை மாநில அரசு கையில் இருக்கு எதுக்கு சிபிஐ கொடுக்கணும் நான் கேட்டது ஐயா சிபிஐக்கு தயவு செஞ்சு கொடுங்க இதுல ஈகோ பார்க்காதீங்க ஏன்னா ஒரு காவல்துறை என்பது கை கட்டி போட்டிருக்கோம் நீங்க வந்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர்த்த நிக்க வைக்கணும் அவங்களுக்கு இதெல்லாம் நேரம் இல்லை ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல பத்தாயிரம் வேலை செய்யறாங்க குற்றம் தடுப்பது ஒன்று குற்றம் நடந்த பின்பு குற்றவாளியை படிப்பது ஒன்று முழு வேலை கிடையாதுங்க ஐயா ஆனா சிபிஐ பாத்தீங்கன்னா முழுமையான வேலை குற்றவாளியை படிப்பது அந்த கடிதத்திற்கு எந்த விதமான பதில் கிடையாது சரி பதில் போல் எழுதின கடிதத்தை பத்திரிகை மூலமா கொடுத்தோம் அதற்கும் பதில் இல்லை இன்னைக்கும் முதலமைச்சருக்கு நாங்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஐயா உங்கனால பிடிக்க முடியல நீங்க பிடிக்க முடியாதனால ஒரு ஒரு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கொங்கு பகுதியில புதிய ஒரு இடத்துல ஒரு படுகொலை நடக்க ஆரம்பிக்குது இப்பவும் தப்பில்ல ஈகோ பார்க்காம இந்த நாலு கேஸையும் மொத்தமா சிபிஐ கையில கொடுத்துருது நாலு கேஸையும் நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கின்றோம் தைரியமா சொல்றோம்

மத்திய அரசு தானாக ஒரு மாநிலத்திற்குள்ள வந்து ஒரு கேஸ் எடுக்க முடியாதுங்கய்யா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு முன்னாடி மத்திய அரசு நேரா வந்து இந்த கேஸ் எடுத்துக்கலாங்க நேரா அந்த கேஸ் எடுத்துக்கலாம் யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல ஆனா செந்தில் பாலாஜி மேல கை வைப்பாங்க அப்படின்னு நீங்க பயப்பட்டது எடுத்த காரணத்தினால நீங்க தான் மத்திய அரசு கொடுக்கணும் நீங்க கடிதம் எழுதி நீங்க தான் ஒப்படைக்க முடியும் அதனால தயவு செய்து இந்த நான்கு வழக்கையும் சிபிஐ கையில கொடுங்க அந்த இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர்லாம் முப்பது நாற்பது வருஷம் அந்த ஒரு மர்டர் கேஸ் மட்டும் பாக்குறவங்க இருக்கிறாங்க பீகார் யுபி ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வருவாங்க மோப்பனை மாதிரி இந்த ஊர்ல கேம்ப் போட்டு இங்கேயே உட்கார்ந்து பிடிச்சிருவாங்க டெக்னிக்கல் சர்வைலன்ஸ் எல்லா விதமான கருவிகள் வச்சிருக்கிறாங்க உலகத்தரம் வாய்ந்த கருவிகள் அதனால தயவு செய்து முதலமைச்சருக்கு இந்த நிகழ்வு மூலமாக எங்களுடைய வேண்டுகோளும் கூட தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் எல்லாம் இங்க இருக்கிறாங்க சிபிஐ வசம் இந்த வழக்கை ஒப்படையுங்கள் என்கின்ற வேண்டுகோளையும் மாண்பு முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்களுக்கு வைக்கிறோம் இரண்டு வாரத்துல நீங்க பிடிக்கவில்லை என்றால் இங்கிருந்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை எடுக்கின்றோம் என்கின்ற எச்சரிக்கையும் உங்களுக்கு கொடுக்கிறோம் காவல்துறை நண்பர்கள் என்ன பண்றாங்க இன்னைக்கு ஒரு ஒரு கிராமத்துக்கு வந்து விவசாய தோட்டத்தில் வந்து எல்லாத்தையும் பார்த்து சிசிடிவி போடுங்க போடுங்கிறாங்க எங்க ஒரு விவசாயினுடைய வேலை சிசிடிவி போடுறது அவங்க வேலையா ஐயாயிரத்துக்கு சிசி ஐயாயிரம் ரூபாய்க்கு சிசிடிவி வாங்கி அதற்கு ஒரு சர்வர் வச்சு இப்ப உங்க வேலை என்னங்கய்யா ஐயா இவ்வளவு கொடுத்து காவல்துறை நண்பர்களுக்கு இவ்வளவு சம்பளம் கொடுத்து அதுவும் இந்த காவல்துறையினுடைய துறையினுடைய தலைவராக இருப்பவர் முதலமைச்சர் கொடுமை பாருங்க கர்நாடகா போனீங்கன்னா உள்துறை அமைச்சர் வேற எல்லா மாநிலத்திலுமே உள்துறை அமைச்சர் இன்னொருத்தர் இருப்பாங்க உள்துறை முதலமைச்சர் தான் காவல்துறையினுடைய தலைவரும் நீங்க தான் ஆனா இன்னைக்கு உங்களுடைய கையாலாக தாத்தை மறைப்பதற்காக ஒரு ஒரு கிராமத்துல தோட்டத்து குடிசு வீட்டுக்கும் போய் சிசிடிவி போடு குடிசு வீட்டில் இருக்கிறவங்க சிசிடிவி போடுவாங்க தோட்டத்தில் விவசாயிகளை சிசிடிவி போட்டு என்ன தெரியுங்க என்ன மெயின்டைன் பண்ணுவாங்க அவங்க ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி யாரோ போடுறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட என்ன மெயின்டைன் பண்ணுவாங்க ஐயா என்ன தெரியும் அவங்களுக்கு சர்வரு உள்ள வைக்கிறது ஒழிச்சு வைக்கிறது அதனால உங்களுடைய கையாளத்தனத்தை மறைப்பதற்காக சிசிடிவி போடுறது நாம தப்பு பண்ண மாதிரி நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கேள்வி சிசிடிவி இருக்கா அப்படிமா ஏதோ நாம ஏதோ போடாதனால தான் குற்றவாளிங்க வந்த மாதிரி ஏதோ நீங்கள் நானும் போடாத மாதிரி அங்க போயிட்டு இருக்கிற குற்றவாளி அங்க சிசிடிவி இல்ல வண்டி விடுறான்னு வந்த மாதிரி ஏதோ நாம குற்றம் செஞ்ச மாதிரி அதனால குற்றத்தை யாரு மேல திருப்புறீங்க நம்ம மேல திருப்புறீங்க ஆனால் அன்பு காவல்துறை சொந்தங்களே தயவு செஞ்சு இதுக்குள்ள போகாம குற்றவாளியை பிடிக்கக்கூடிய வேலையில் நீங்கள் இறங்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை சொல்லுகின்றோம் காவல்துறையின் மீது மரியாதை இருக்கக்கூடிய ஒரு பகுதி கொங்கு பகுதி அதிகமாக மரியாதை கொடுக்கக்கூடிய பகுதி கொங்கு பகுதி அதனால தயவு செய்து இது உங்களுடைய மான பிரச்சனை நீங்க பிடிக்கணும் முழு நேரம் அதை மட்டும் செய்யுங்க வேற எந்த வேலையும் செய்யாதீங்க பத்தொன்பதாம் தேதிக்குள்ள இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுப்பதோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி என்னுடைய கடமையாக நான் கருதுகின்றேன் மிக முக்கிய